அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். சவுல் சத்துருவுக்கு அடையாளமாய் இருக்கிறான். எவனை வஞ்சிக்கலாமோ என்று சுற்றி திரிகிற சத்துருவின் கண்களுக்கு முன்பாக தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற மகா மேன்மையை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் கொடுக்கிற மகா புத்தி. தாவீதுக்கு தேவன் மகா புத்தியை கொடுத்தார். புத்திமானாய் அவன் நடக்கிறதை சவுல் காண்கிறான், சத்துரு காண்கிறான், கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். உன் எல்லையை நெருங்க முடியாதபடிக்கு தேவ பயம் உன் எல்லையில நிரப்பி இருக்க தேவன் கொடுக்கிற மகா புத்தியை இந்த மாதத்துல தேவன் தரப்போகிறார். இந்த பிப்ரவரி மாதம் தேவன் கொடுக்கிற மகா புத்தியை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். நீங்க இதுக்கு தகுதியா தகுதி இல்லையான்னு நீங்க யோசிக்க வேண்டாம். தகுதிப்படுத்துகிற தாராள குணமுடைய நம்முடைய இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே அத்தனை பேருக்கும் தேவன் கொடுத்து விட்டார் மகா புத்தியை. வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. கேள்வி அல்ல, அது ஆமென் என்று இருக்கிறது. ஆக இந்த மாதத்திலே நமக்குள் செய்ய போகிற தேவ செயலை நாம் புரிந்து கொள்வதற்காக மகா புத்தியை தேவன் நமக்கு தருகிறவராயிருக்கிறார். மகா புத்தி என்றால் என்ன? சூழ்நிலைமையை உணரக்கூடிய புத்தி. உலகத்தை பார்த்தா மாயை, மனுஷனை பார்த்தா வேஷம். ஆனால் இந்த மகா புத்தி நமக்கு கிடைத்தால் சூழ்நிலைமையை உணரக்கூடிய புத்தியை தேவன் தருவார். சிம்சோனை பாரு. சிம்சோன் ஆயிரம் எதிரிகள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு மனிதனை வீழ்த்துவதற்கு ஆயிரம் பேர் சுத்தி நிக்கிறாங்க. ஆயிரம் பேர் சுத்தி நிக்கிற நேரத்துல இவனுக்குள்ள தேவன் கொடுத்த புத்தி என்ன செய்கிறது? ஒருத்தன் ஈட்டியை வாங்குறதுக்குள்ள அந்த ஈட்டியை தடுத்து அந்த ஈட்டியால அவனை சாய்த்து, பட்டயத்தை ஒருத்தன் எடுக்கிறதுக்குள்ள இன்னொருத்தன் பட்டயத்தை எடுக்க யோசிக்கிறதுக்குள்ள சிம்சோனுக்கு மகா புத்தி வந்தது. அவன் சும்மா குருட்டுத்தனமா தாக்கல, தேவன் கொடுத்த மகா புத்தியில அவனுடைய செயலை செய்யும் போது ஒரே நேரத்துல ஆயிரம் பெலிஸ்தியர்களை அவன் ஜெயித்து ஜெயாலியா இந்த இடத்துல நிக்கிறான். இன்னைக்கு ஆயுதத்தோடு வருகிறவர்களை கண்டால் நமக்கு இவன் எதிரின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். ஆனா இன்னைக்கு எதிரி ஆயுதத்தோடு வருகிறதல்ல, முத்தத்தினால் காட்டி கொடுக்க யூதாசை போல தேவ ஜனத்துக்கு விரோதமாய் ஆயிரம் பேர், உங்களுக்கு முத்தம் கொடுக்க ஆயிரம் பேர் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆயிரம் பேர் பட்டயத்தோடு வருகிறதற்கு அடையாளம் அது. ஆகவே அப்படிப்பட்ட அத்தனை பேரையும் தோற்கடித்து ஜெயித்து தேவ பிள்ளைன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கும் உங்களுக்கும் உண்டு.
அதுக்கு தேவைதான் மகா புத்தி, சூழ்நிலைமையை உணரக்கூடிய புத்தி. சிம்சோனை சூழ ஆயிரம் பெலிஸ்தீர்கள். அவன் உணர்ந்துட்டான், இன்னும் ரெண்டு செகண்ட்ல அத்தனை பேரும் நம்மளை கொத்துக்கறி போட்டது போல ஆக்கிருவாங்கன்னு சொல்லி அவங்க யோசிக்கிறதுக்குள்ள, அவங்களுக்கு கமாண்டர் கமாண்ட் பண்றதுக்குள்ள இவன் மகா புத்தியோடு ஆயிரம் பேரை வீழ்த்தி விட்டான். அதுதான் தேவன் கொடுக்கிற மகா புத்தி. உலகத்துக்கு ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்துக்கு முன்னாடி இந்த உலகத்தை காலி பண்ண வேண்டிய, பிசாசை காலி பண்ண வேண்டிய மகா புத்தியை தேவன் எனக்கும் உங்களுக்கும் தருகிறவராய் இருக்கிறார். மகா புத்தி என்று சொல்லும்போது தெளிவான மனது. மகா புத்திக்குள்ள இருக்கிறது தெளிவான மனசு. நிறைய பேரு ஒரு எதிரியை பார்த்த உடனே இவங்க குழம்பிடுவாங்க. ஒரு பிசாசை பார்த்த உடனே இவங்க பத்து பிசாசா மாறுவாங்க. நோ நோ நோ, அது மகா புத்தி அல்ல. குழப்பம் இல்லாமல் தெளிந்த மனது. இந்த மகா புத்திக்குள் தெளிந்த மனது இருக்கிறது. ஒருத்தங்க ஒன்ன பேசிட்டா நம்ம நூறு பேச நினைப்போம். சத்துரு ஆயிரம் பேசட்டும், நமக்கு தெளிந்த புத்தி இருக்கணும். ததம்ப கூடாது, நம்ம தள்ளாடக்கூடாது, நம்ம முந்திக் கொள்ளக்கூடாது. குழப்பம் இல்லாத சிந்தை மகா புத்திக்கு அடையாளமாய் இருக்கிறது. மகா புத்தியில இன்னொன்னு இருக்குது ரகசியம். அந்த புத்தி எப்படிப்பட்டது தெரியுமா? தாழ்மை. எவ்வளவு அறிவு இருந்தாலும், எவ்வளவு பலன் இருந்தாலும், எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் அதை காட்டாம தாழ்மையா இருப்பது மகா புத்தி. தாவீதுக்கு எல்லா பலனும் இருந்தது. தாவீதுக்கு தெரியும் அண்ணன்மாரோட இவனுக்கு பெரிய திறமை இருந்தது, தாவீதுக்கு தெரியும். ஆனா குடும்பம் சொன்னதினாலே இவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். இவன் அவசரப்படல, எனக்குத்தான் தெரியுமே. ஆனா காலம் வந்தது, அண்ணன்மாரெல்லாம் சோர்ந்து என்னால முடியாதுன்னு சொன்ன நேரத்துல தாவீது இப்பந்தான் வெளிப்படுகிறான், இப்பந்தான் சீனுக்கு வர்றான். அதுவரை இவன் சீனுக்கு வர்றதில்லை. இவன் சீனுக்கு வந்தாலே வெற்றி தான். தாவீதை மகா புத்திமானாய் சரியான நேரத்துல சரியான இடத்துல கொண்டு வந்து தேவன் நிறுத்தினார். அந்த காலத்துக்காகத்தான் தேவன் காத்திருந்தார். உனக்காக தேவன் காத்திருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையின் உச்சிதத்துக்கு நீ செல்ல என் தேவன் உனக்காக காத்திருக்கிறார். அவரே காத்திருக்கும் போது நாம் ஏன் அவசரப்பட வேண்டும்? அவரே காத்திருக்கும் போது நாம் அவசரப்பட தேவையில்லை. ஏற்ற நேரத்திலே மகா புத்தியை தேவன் நமக்கு கொடுத்து கோலியாத்தை வீழ்த்தக்கூடிய பலனை தேவன் நமக்கு தருவார். சும்மா சும்மா மூக்க நுழைச்சுக்கிட்டு இருக்கிறதற்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. சரியான நேரத்திலே சரியான காலத்திலே தேவ திட்டத்தை நிறைவேற்ற தேவன் நமக்கு மகா புத்தியை தருகிறவராயிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம ஒவ்வொருத்தரையும் மகா புத்திமானா மாற்றி உங்க தொழிலை வளர்க்க போகிறார், உங்க குடும்பத்தை வளர்க்க போகிறார், உங்களுடைய ஐஸ்வர்யத்தை வளர்க்க போகிறார், உங்களுடைய படிப்பை வளர்க்க போகிறார். உங்க திறமை கூட போகுது, உங்க தரம் கூட போகுது. தங்கம் விலை கூடும் குறையும், ஆனா இயேசுவின் பிள்ளை தரம் கூடிக்கிட்டே தான் இருக்கும், விலை கூடிக்கிட்டே தான் இருக்கும். நீ பாக்கியவான், நீ தேவனுடைய கிருபையை பெற்றவன். இந்த மகா புத்திக்குள்ள தூர நோக்கம். சிம்சோன் செக்கு அரைச்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் நினைச்சிருந்தா செக்கு ஆட்டு ஆட்ட மாட்ட என்னையவா அடிமைப்படுத்துற, உண்ணாவிரதம் இருந்திருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா அவன் முடி வளருது, ஆனாலும் அவன் பொறுமையா இருக்கிறான், அவசரப்படல. முடி வளருது வளருது. காலத்துக்கு முன்னாடி தன்னை காட்டி கொடுக்காமல் அமர்ந்திருந்தான். அதான் புத்தி. காலத்துக்கு முன்னாடி உன்னை வெளிப்படுத்தாதே, காத்திரு. தேவன் சரியான இடத்துல கொண்டு போகிற வரை உன் திறமையை வெளிப்படுத்தாதே, உன் பலனை வெளிப்படுத்தாதே, இயேசுவின் நாமத்தை சும்மா வீணா சொல்லாத, வச்சிருவோம் தேவனுடைய நாமத்தை. ஒரு நாள் நீ மகிமைப்படுகிற அந்த நாள் வரும். தூர நோக்கம். இந்த சிம்சோன் மனசுல வைக்கிறான், என்னையவா இப்படி கைதி ஆக்கிட்டீங்க, எனக்குள்ள முடி வளருது, என் தலையில அபிஷேகம் வளருது, நான் விழுந்தது உண்மை, நான் தோற்று போனது உண்மை, ஆனா என்னை தோல்வியின் மனிதனா என்னை சாக விடுவது இல்லை, ஏன்னா என் மேல இருக்கிற அபிஷேகம் அப்படி அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறான் காத்திருக்கிறான். நேரம் வருது, அவன் முடியெல்லாம் வளருது. சத்துரு அதை காணவில்லை. சத்துருக்கு அது தெரியாது. எப்பவும் போல ஒரு அடிமை சிக்கனாண்டா அப்படின்னு சொல்லி அடிமையை நடத்துகிறது போல் சிம்சோனை நடத்தினார்கள். ஆனால் நேரம் வந்தது, உன்னை அடிமையை நடத்துகிறது போல் நடத்துகிறார்களா? பொறுமையாயிரு, நேரம் வரும். அந்த நேரத்தில் சிம்சோன் பழிக்கு பழி வாங்கத்தக்கதாய் சத்துருக்களை பயம்புறுத்த இல்ல, பாதாளத்துக்கு அனுப்ப மகா புத்திமான். வெறும் பயம்புறுத்துகிறவன் மட்டுமல்ல, பாதாளத்துக்கு அனுப்ப தேவனால் கிருபை பெற்றவன், இரக்கம் பெற்றவன். சும்மா அவன் பயந்துகிட்டு இருக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அவனை பாதாளத்துக்கு அனுப்பக்கூடிய ஒரு விசேஷ அபிஷேகம், தூர தரிசனம். முன்னாடியே தேவன் ரகசியங்களை வெளிப்படுத்தி கொடுப்பார். ஜபத்துல ரகசியங்களை வெளிப்படுத்தி கொடுப்பார். நாளைக்கு என்ன நடக்க போகிறது என்கிறதை இன்றைக்கே வெளிப்படுத்தி கொடுத்து நாளைக்கு மகா பெரிய வெற்றியை தேவன் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான். கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தபடியினால் அவன் புத்திமானாய் நடந்து கொண்டான். சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவ புத்திரர்கள். மகா புத்தி நமக்குள்ள இருந்தா நம்ம நிறைய பேரை சமாதானப்படுத்துவோம். நிறைய பேரை சமாதானப்படுத்துவதினால் நாம் தேவனுடைய புத்திரராயிருப்போம். தேவ புத்திரர் தான் மகா புத்திமான்கள். நான் சுருக்கமா சொன்னா, யார் யா மகா புத்திமான்? தேவ புத்திரர்கள் புத்திமான். யார் மகா புத்திமான்? தேவ புத்திரர். ஆமென். தேவ புத்திரர் தான் மகா புத்திமான். கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தா தேவ ஜனமே, கர்த்தர் உங்க கூட இருந்தா நீங்க மகா புத்திமானாய் நடக்க முடியும். தாவீதிடத்திலே கர்த்தர் இருந்ததற்கு அடையாளம் முதல் காரியம், தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். தாவீது சொல்லுகிறார், தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். கர்த்தர் உங்க கூட இருக்கணும்னா தாழ்மை, தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். நீங்க இருக்கிற இடத்துல தேவன் உங்களை நோக்கி பார்த்த விதம் ஒன்று, தேவ சபையில உங்களை நோக்கி பார்க்கிற விதம் இன்னொன்று. அந்த இடத்துல உங்களை பார்த்ததினால இந்த இடத்துக்கு கொண்டு வந்தார். இந்த இடத்துல உங்களை பார்ப்பார்னா அந்த இடத்துக்கு கொண்டு போவார். தாவீது மகா புத்திமானாய் நடப்பதற்கு அவனுக்குள் இருந்தது தாழ்மை. நம்மளை தாழ்த்துகிற ஒரு இருதயம் இருக்கணும். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். உன்கிட்ட பெருமை இருந்தா உனக்கு எதிரி வேற யாருமே இல்ல, கர்த்தரே உனக்கு எதிரா வருவார். அதனால இயேசுவின் நாமத்திலே ஒரு காலமும் பெருமைக்கு மனசை விடக்கூடாது. நமக்கு பெருமை தரக்கூடிய எதன் மேலும் நம்முடைய மனதை விடாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையாய் நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். நிறைய பேர் மற்றவங்களுக்கு இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் வாழ முயற்சி எடுக்கிறோம். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிசினஸ் பண்ண நம்ம விரும்புகிறோம். ஊழியம் செய்யறவங்க ஜனங்களுக்கு ஏற்ற வண்ணமாக வாழ விரும்புறாங்க. ஆனா தேவ ஜனமே, மகா புத்தி என்ன தெரியுமா? ஒரு மேன்மையான புத்தி என்ன தெரியுமா? தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் நாம் வாழ்வது. தேவனுக்கு பிடித்த ஒரு தாழ்மை, தேவனுக்கு பிடித்த ஒரு இருதயம் எனக்குள்ளும் உங்களுக்குள்ளும் தேவன் தர விரும்புகிறார். என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டே. ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் தான் மகா புத்திமான். அப்போ ஆண்டவருடைய இருதயத்துக்கு எதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி தியானிக்கணும். ஆண்டவரே, இது உங்களுக்கு பிடிக்குமா, இது உங்களுக்கு பிடிக்காதா அப்படின்னு சொல்லி ஆண்டவரோடு நண்பனை போல கேட்கணும், நண்பனை போல பரிமாறணும், நண்பனை போல பகிர்ந்து கொடுக்கணும். உங்க வீட்டுக்கு ஒருத்தங்க விருந்தாட்கள் வர்றாங்கன்னா, ஸ்தோத்திரம், உங்க வீட்டுல இருக்கிறத எல்லாத்தையும் சாப்பிடுன்னு அவன் தலையில கட்டக்கூடாது. உங்களுக்கு தேவையா? உங்க வீட்டுக்கு வர்ற விருந்தாட்கள் சூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்க என்ன விரும்புறாங்களோ அதை கொடுக்கணும். அதை கொடுப்பது பரிமாறுவதற்கு பரிமாறுகிற ரகசியம் அதுதான். அதே மாதிரி தேவனுக்கு நம்முடைய குணங்களை பரிமாற வேண்டும். நம்மகிட்ட நிறைய குணம் இருக்கு, நிறைய டேஸ்ட் இருக்கு. நம்ம ஒரே டேஸ்ட் கிடையாது, நமக்குள்ள நிறைய குணங்கள் இருக்கு. அந்த குணத்துல ஆண்டவருக்கு பிடிச்ச குணத்தை அதிகமா கொட்டணும், அதிகமா பரிமாறணும். ஆண்டவர் அந்நியனை போல நடத்தாதீங்க. அவர் அந்நியன் அல்ல, அவர் நம்முடைய நேச தந்தை, நேச தந்தை.
அந்த நேச தந்தைக்கு நம்மகிட்ட இருக்கிற ஸ்பெஷலை கொடுக்கணும், பரிமாறணும். அவருக்கு பிடிச்சது தாழ்மை. நம்மகிட்ட பெருமை இருக்கு, உண்மைதான். நம்மகிட்ட தேவனுக்கு பிரியமில்லாத சில காரியம் இருக்கு, இருக்கத்தாங்க செய்யும். ஆனா ஆண்டவருக்கு பிடிச்சத எடுத்து எடுத்து கொடுக்க அந்த பாசம், அந்த நேச தந்தைக்கு கொடுக்கிற பாசம், அவன் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன். தேவனுக்கு என்ன பிடிக்கும், என்னது தேவனுக்கு ஏற்றது என்று சொல்லி அறிந்த புத்திமான். தேவனை கையில வச்சுக்கிட்டா இந்த உலகம் முழுசும் உங்க காலுக்கு வரும். இயேசுவை உங்க கையில வச்சுட்டா உலகம் உங்களை பின்னாடி தேடி வரும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். தேவனை தேடதான் தேவ சபைக்கு வர்றோம். தேவனை தேடதான் தேவனை ஆராதிக்கிறோம். தேவனுக்கு கனம் செலுத்துகிறோம். தேவனுடைய பிள்ளை தெய்வீக அலங்காரத்தை பெற்றவன். தாழ்மைதான் நம்முடைய அலங்காரம். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். எப்ப வர? சாகிறவரை தாழ்த்தணும். நமக்குன்னு ஒரு உயர்வு இந்த பூமியில் அல்ல, பரலோகத்தில் இருக்குது. அந்த உயரத்துக்கு போனோம். இந்த உலகத்துல உயரம் என்று சொல்லுகிற உயரம் எல்லாம் உயரம் அல்ல. இயேசு ராஜாவுடைய பரலோகம் ஒன்றே உயர்வு. சிலர் இந்த உலகத்துல உயர்றதுக்காக அப்படியே நடிப்பாங்க, ஸ்தோத்திரம், அப்படியே ஸ்தோத்திரம் குளு குளுன்னு ஆயிருவாங்க, அப்படியே மெல்ட் ஆயிருவாங்க, அப்படியே சர்ப்பம் மாதிரி டொயின் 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 இருப்பாங்க. அந்த ஆவி நமக்கு இல்லை. நமக்குன்னு ஒரு உயர்வு இருக்கிறது. இரட்சகருடைய சமூகத்திலே நுழைகிற அந்த நாள் தான் நம்முடைய உயர்வின் நாள். அதுவரை நான் உயர்ந்தேன் என்று சொல்வதற்கு எனக்கென்று ஒன்றும் இல்லை. இரண்டாவது காரியம் தாவீதிடத்துல இருந்தது சுத்த இருதயம். அவன் மகா புத்திமானா எப்படி மாறினான்? இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்துல சுத்தம் தேவனை தரிசிக்க தேவனண்டை நெருங்கி கொண்டு போகிறது. இருதயத்துல சுத்தம் தேவனிடத்துல நெருங்க பண்ணுகிறது. நீ தேவனிடத்துல நெருங்க நெருங்க மகா புத்திமானா நீ மாறுவ. சிம்சோனை சூழ எத்தனை பேர் வந்தாங்க? ஆயிரம். ஸ்தோத்திரம். ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், உன் பக்கத்தில் ஆயிரம் பேர், உன் வலது பக்கத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும், விழுந்தான்னா அவன் வந்து வந்து விழுவான் இல்ல. நான் என்ன சொல்றேன், பிசாசு மட்டும் விழுந்தா போதாது, அத்தனை சூழ்ச்சிகளும் அத்தனை எதிர்ப்புகளும் அத்தனை பிசாசின் வல்லமைகளும் உனக்கு முன்பாக சாஷ்டாங்கமாய் விழுந்து உன் பக்கத்துல ஆயிரம் பேர், உன் வலது பக்கத்துல. இது மட்டும் இல்ல, விழுறதுன்னா அட்டாக் பண்றதுன்னு அர்த்தம். உன் பக்கத்துல ஆயிரம் பேர் வந்து உன்னை அட்டாக் பண்ணாலும், பதினாயிரம் பேர் உன் மேல வந்து உன்னை அட்டாக் பண்ணாலும் அது உன்னை அணுகாது. ஏன் அணுகாது? தேவன் கொடுத்த மகா புத்தி உனக்கு தேவன் வைத்திருக்கிறார். ஒன்று உன்னை சேதப்படுத்தாது, ஒன்று உன்னை கலங்கடிக்காது, ஒன்று உன்னை தோற்கடிக்காது. ஏனென்றால் மகா புத்தி உனக்கு இருக்கிறது.
இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார். தாவீதுக்கு இருந்த இருதய சுத்தம் தேவனை தரிசிக்க கிட்ட கொண்டு போயிருச்சு. ஆண்டவர்ட்ட வரணும், கிட்ட வரணும். எங்கேயோ தூரமா ஏதோ வழிபோக்கன மாதிரி ஏதோ கடமைக்கு வந்துட்டு போகிற ஒரு வாழ்க்கை நமக்குள்ள இருக்க கூடாது. இன்னும் கிட்ட சேருங்க. உலகம் பிடிச்சு பிடிச்சு இழுக்கும், பாவம் பிடிச்சு பிடிச்சு இழுக்கும், பண ஆசை பிடிச்சு பிடிச்சு இழுக்கும், கடமைகள் பிடிச்சு பிடிச்சு இழுக்கும். ஆனா இருதயத்தில் சுத்தம் உள்ளவனை இந்த உலகம் டிஸ்டர்ப் பண்ணாது. இருதய சுத்தம் உனக்குள்ள இருந்தா நீ தான் ஜெயிப்ப. ஏன்னா மகா புத்தி உலகத்தை ஜெயிக்கக்கூடிய, பிசாசை ஜெயிக்கக்கூடிய மகா புத்தி. தாவீது சொல்றான், யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவார், யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பார்? நிறைய பேர் சபைக்கு வர்றாங்க, நிறைய பேர் இயேசு எனக்கு வேணும்னு ஏறுறாங்க, நிலைச்சு இல்ல. இயேசுவோடு நிலைச்சிருக்கணுமா ரகசியம்? தாவீது சொல்லுகிறான், கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாதவன். மாயைக்கு ஆத்துமாவை ஒப்பு கொடுக்க கூடாது. மாயையை கொண்டு வருகிறவனை உன் வாழ்க்கையில விட்டு பாருங்க, அவன் நிறைய ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருப்பான், நிறைய கொடுத்துட்டே இருப்பான். வேண்டாம், மாயைக்கு ஆத்துமாவை ஒப்பு கொடுக்க கூடாது. காசு இருக்கட்டும், பொருள் இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், அவ்வளத்தையும் கடத்திட்டு இயேசுவேன்னு கை உயர்த்திருங்க. பாருங்க, ஒரு ரகசியம் சொல்றேன். குடும்ப தலைவர் ரொம்ப கஷ்டத்துல போறீங்களா? உங்க குடும்பம் கடின சூழ்நிலை போயிட்டு இருக்கா? எல்லாம் தூங்கட்டும். ராத்திரி ஆண்கள் எந்திரிங்க, ரெண்டு கையை உயர்த்திருங்க. என்னால் அல்ல, இந்த குடும்பத்தின் ஆளுகிறவர் நீர்தான்னு சொல்லு. வேற ஒன்னும் சொல்லாது. ரெண்டு நாள் செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க பாப்பீங்க. எழுதி வச்சுக்கோங்க. ராக்காலத்துல எழுந்து கர்த்தருக்கு அர்ப்பணம் பண்ணுங்க. மணிக்கணக்கா ஜெபம் சொல்லல, ஒரு மணிக்கு எந்திரிச்சு கையை தூக்கிருங்க. யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? யாருங்க இயேசுவுக்கு பிடிச்ச வாழ்க்கை வாழ முடியும்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாய் இருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாதவன். மாயை வரும், என்னமும் நடந்துட்டு போட்டோம். மாயைக்கு என் ஆத்துமாவை ஒப்பு கொடுப்பது இல்லை. மாயைக்கு இடம் கொடுக்காதீங்க. தாவீது சவுலுடைய சால்வை தொங்கலை அறுத்து கொண்டது நிமித்தம் அந்த சம்பவம் தெரியும். ஒரு தடவை சவுல் தாவீது கையில நல்லா மாட்டிக்கிட்டான். இப்போ தாவீது சவுலை கொன்றுலாம், அந்த வாய்ப்பு கிடைச்சது. எதிரி கைக்கு முன்னாடி இருக்கிறான், எதிரியை அழிக்க சரியான நேரம் கிடைச்சது. ஆனா தாவீது அதை செய்யாம சவுலுடைய சால்வையின் தொங்கலை அறுத்து கொண்டான். அறுத்து கொண்டதினாலே அவன் மனது அடித்துக் கொண்டிருந்தது. சவுலே, கர்த்தர் உன்னை என் கையில கொடுத்தார், என்னால உன்னை அழிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு அடையாளம். தேவ ஜனமே, கர்த்தர் உனக்கு செய்த எதையும் அடையாளம் கூட தெரியாம நீ தேவ சித்தம் செய்யணும். இந்த இடத்துல தாவீதுடைய இருதயம் அடித்துக் கொண்ட சவுலுடைய சால்வையின் தொங்கலை அவன் அறுத்து கொண்டான். சின்ன காரியம், சாதாரண காரியம், ஒரு நல்ல காரியம் தான். ஆனாலும் அவன் இருதயம் இயேசுவின் இருதயத்தை பார்த்து பார்த்து வளர்ந்த இருதயம். அதனால தாவீதுடைய மனது அடித்துக் கொண்டதான். இந்த மாதிரி இருதயம் இருக்கா? மெழுகு போல உருகின இருதயம் இருக்கா? பூவை போல இருக்கிற இருதயம் இருக்கா? கல்லாயிருச்சா? கண்ணீரே வரலையா? ஒரு காலத்துல எதுக்குனாலும் கண்ணீர் விட்டேன் பாஸ்டர், இப்ப நான் பழகிட்டேன். நோ, அன்பு சகோதரனே சகோதரியே, உன் இருதயம் என்னைக்கும் பூ போல இருக்கணும். காற்றை விட லகுவானதாய் உன் இருதயம் இருக்க வேண்டும். அதுதான் இயேசு விரும்புகிற இருதயம். சுத்த இருதயம், மாசில்லாத இருதயம், மென்மையான இருதயம். உங்க முகத்தை பார்த்தாலே சத்துருவை பார்க்கும்போது உங்க கண்ணு அப்படியே தீயா இருக்கணும். ஜனங்களை பார்க்கும்போது உங்க கண்ணுல குளிர்ந்த காற்று வீசணும், ஒரு பாச காற்று வீசணும், ஒரு இரக்கத்தின் காற்று வீசணும். உங்க இருதயம் அப்படி இருந்தா நீங்க மகா புத்திமானா இருப்பீங்க. உங்க புத்தி கூடும். மூன்றாவது காரியம், பாவத்தை வெறுக்கிறவனாய் தாவீது இருந்தான். அக்கிரம சிந்தை என்கிட்ட இருந்ததுன்னா ஆண்டவர் எனக்கு செவி கொடுப்பது இல்லை என்று சொல்லி அக்கிரமத்தை வெறுக்கிறவனாய் இருந்தான். அக்கிரமத்தை, பாவத்தை தான் செய்யறதையும் வெறுத்தான், மற்றவங்க செய்கிறதையும் வெறுக்கிற இருதயம். நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன், தாங்கள் அந்த பாவத்தை செய்யறதை வெறுப்பாங்க, அடுத்தவங்க செய்யறதை கண்டுக்கிடாம விட்டுருவாங்க. ஆனா தாவீது அக்கிரம செயலை வெறுக்கிறவனாய் இருந்தான். ஆகவேதான் அவனுக்குள்ள மகா பெரிய புத்தி. பாவத்தை வெறுக்கிறவன் மகா புத்திமானாய் இருப்பான். பாவத்தை விரும்ப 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 புத்தி எல்லாம் மங்கிரும். என்ன செய்யணுமோ அதை செய்யாம என்ன செய்யக்கூடாதோ அதையே நீ செய்து கொண்டு இருப்ப. உன் உயர்வுக்கு நீ என்ன செய்யணுமோ, உன் சமாதானத்துக்கு என்ன செய்யணுமோ, உன் குடும்ப ஒற்றுமைக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யாம எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடிய புத்தி மழுங்கினவனாய் இருப்பாய். ஆகவேதான் பாவத்தை வெறுக்கணும். தாவீது பெரிய யோக்கியன் அல்ல, அவன் பெரிய பரிசுத்தவான், பெரிய நல்லவன் அப்படிலாம் அல்ல. ஆனா அவன் தவறினான், அவன் மிஸ்டேக் பண்ணான், அவன் விழுந்தான். ஆனா அவன் எழுந்தான், பாவத்தை வெறுத்தான். பாவத்தை குறித்த கோபம் அவனுடைய இருதயத்தில் இருந்தது. தாவீதுடைய அடுத்த சிறப்பு, அவன் ஜெபிப்பதிலும் ஆராதிப்பதிலும் தரித்திருந்தவனாயிருந்தான். சங்கீதத்தை பாருங்க, ஜெபம் ஜெபம் ஜெபம். உங்க ஜெபத்துல உங்க வார்த்தை உங்க இருதயத்தை நிறைவினால் வாய் பேசும். உங்க ஜெபத்துல உங்க வார்த்தை ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா பூக்கணும். சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கிறவன் பின்மாற்றக்காரன். இவன் வாயில இருந்து இந்தந்த வார்த்தை தான் எதிர்பார்க்க முடியும்னு சொல்றவன் பின்மாற்றக்காரன். ஒவ்வொரு நாளும் புது புது வார்த்தைகளை கொப்பளிக்கிற இருதயம் சுத்த இருதயம், தேவன் விரும்புகிற இருதயம், தேவனால் கவரப்பட்ட இருதயம்.
தாவீது சொல்லுகிறார், இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீரே பரிசுத்தர். இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிறார். அவனுக்கு தெரியும், இஸ்ரவேல் ஜனங்கள் துதிக்கிறாங்கன்னா அங்க இயேசு இருப்பார். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் சொன்னது தாவீது. எப்பவும் துதி. நிறைய நேரம் நம்ம துதின்னு சொல்றோம், சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னு சொல்லிடுறோம். அதோடைய அனுபவம், அதோடைய மீனிங் தெரியாமலே அது ஏதோ ஒரு மந்திர சொல் மாதிரி நம்ம வாயில நிறைய பேர் மாட்டிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். ஆண்டவர் ஒண்ணு செய்யறாரா, நன்றி. ஒருத்தங்க வந்து ஏதோ நமக்கு செய்யறாங்க, ஆண்டவருக்கு நன்றி. தீமனாலும் நன்றி, வாழ்வானாலும் நன்றி, தாழ்வானாலும் நன்றி. நன்றி ஆண்டவரே. மனசுல இருந்து நன்றி வருதா? ஒவ்வொரு சூழ்நிலைமைக்கு நன்றி செலுத்துறீங்களா? நன்றி செலுத்துகிறீர்கள் என்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தம். நான் தான் ஜெபிக்கிறேனே, நான் தான் துதிக்கிறேனே, நான் தான் காணிக்க கொடுக்கிறேனே, நான் தான் வசனம் வாசிக்கிறேனே, ஏன் எனக்கு? நிறைய பேர் கேட்கிற கேள்வி, ஏன் எனக்குன்னு சொல்றவனோடு கர்த்தர் இல்லை. கர்த்தர் எனக்கு நன்றாய் செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி, எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம். அப்படி செலுத்துகிறவனோடு கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்தால் நீங்கள் தான் மகா புத்திமான். தாழ்வை குறித்து பயப்படாதீங்க. தாழ்வோ குறைவோ அப்பன் இயேசுவினால் கிடைத்த பரிசு. ஒரு நாள் ஆண்டவர் நிறுத்துவார். தாவீதை கோலியாத்துக்கு முன்னாடி நிறுத்தினது போல ஒரு நாள் உங்களை நிறுத்துவார். அவர்கள் முறிந்து விழுவார்கள், நீயோ எழுந்து நிமிர்ந்து நிற்பாய். உன் ஓட்டம் ஜெயமாய் முடியும். உன்னை நடத்துகிறவர் கர்த்தர் உனக்கு மகா புத்தியை தருவார்.